அஹ், மிக மிக ஒரு கவலையான ஒரு சம்பவம்தான் அஹ், இவர்களுடைய மகனின் மரணம். படிக்கின்ற வயதில் அவர் மிக ஒரு பெரிய நல்ல ஒரு வேலைகளோடு பட்டதாரியாக படித்து கொண்டிருக்கின்றார். இடையிலே இந்த மாதிரி அவருடைய மரணத்திற்காக அவருடைய அம்மா அவ்வளவு, அதை எப்படி சொல்வது, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதில்லை. ஒவ்வொரு குடும்பங்களிலும் நிறைய நிறைய ஆசைகளோடு பிள்ளைகள் வளர்க்கப்பட்டு இடையிலே அந்த பிள்ளைகளுடைய மரணங்கள் ஏற்க முடியாமல் இருப்பது கண்டிப்பாக மிக அஹ், எம், மனதை பதற வைத்த ஒரு காணொளியாகவே இருக்கிறது. தந்தையார் சொல்கின்றார், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையே அவர் வந்து சர்ச்சுக்கு போய் நல்ல கடவுளை முறையாக வழிபட்டு நல்ல ஒரு பையனாக இருந்திருக்கின்றார். காரணம் என்னவென்று தெரியாமலே அவரை கொலை செய்து விட்டார்கள். இங்கே இருக்கின்ற யாராக இருந்தாலும் இது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அஹ், அவர் சொன்ன விடயம், அதை கடந்து போகின்ற பொழுது, ஆம்புலன்ஸ் வருகின்ற பொழுது யாரோ அவசரமாக போகின்றார்கள் என்று அஹ், அதிலே இருந்து பேசிக்கொண்டார்கள். ஆனால் தன்னுடைய மகன்தான் இந்த சம்பவம் மகனுக்குத்தான் ஏற்பட்டது என்பதை தன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாமல் இருக்கிறது. அஹ், ஏன் இப்படியெல்லாம் செய்கின்றார்கள் இந்த உலகத்திலே அப்படின்னு சொல்லி உண்மையாகவே அதை நினைத்து கூட பார்க்க முடியாமல் இருக்கிறது. எவ்வளவுதான் அஹ், பாதுகாப்பாகவும் பக்குவமாகவும் குழந்தைகளை நாங்கள் வளர்க்கின்றோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு கட்டத்திலே வந்து அவர்களுடைய அஹ், அவர்கள் மரணங்கள் அஹ், மிக மிக கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. அஹ், அதுவும் வந்து ஒரு அஹ், ஒரு பெரிய ஒரு மோலுக்குள்ளே இருக்கிற ஒரு பாத்ரூம்குள்ளே தான் அந்த ஷூட்டிங் செய்திருக்கின்றார்கள். அஹ், கண்டிப்பாக அவருடைய அம்மா, அஹ், அப்பா எல்லாருடைய வேதனைகளும் அஹ், வார்த்தைகளால் சொல்ல முடியாது இல்லை. இது எல்லாமே நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அஹ், என்ன சொல்வதென்று தெரியாமல் இருக்கிறது. அஹ், கண்டிப்பாக அவர்களுடைய கண்ணீருக்கு அஹ், என்ன நியாயமான ஒரு முடிவுகள் கிடைக்கப் போகிறதோ தெரியாது. யாராக இருந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டியது.